எல்லாருக்கும் வணக்கம். நமக்குள்ள இருக்கிற மறைஞ்சிருக்கிற தன்னம்பிக்கைய, உத்வேகத்தை, தைரியத்தை வெளியே கொண்டு வர்றதுக்கான பதிவு தான் இது. தொடர்ந்து பார்த்தா தன்னம்பிக்கைகள் நிறைய உருவாகும். நம்ம வாழ்க்கையில நடந்த பல சூழ்நிலைகளுக்கான புரிதல் உருவாகும். இவ்வளவு நாள் நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருந்த தவறான புரிதல்களை சரியா மாற்றும், இல்ல சரியான புரிதல்களை தவறா மாற்றும். நாம பண்ணன சரி இவ்வளவு நாளா இருந்தது இப்போ தப்பா தெரியும். இவ்வளவு நாளா தப்புன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் சரியா தெரியும். அதற்கான பதிவு தான் இது. தொடர்ந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. ஏதாவது ஒரு பாயிண்ட்ல உங்களையும் மீறி நீங்க லைக் பட்டனை அமுத்திட்டீங்க அப்படின்னா எனக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கும். அது கூடவே சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் நீங்க கிளிக் பண்ணுனா மட்டும்தான் தொடர்ந்து நம்ம பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு முறையும் நீங்க அதை கிளிக் பண்ணி பார்க்கும் பொழுது அப்போ இருக்கிற உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கறதுக்கான பதிவா அது அமையும். அது மாறும். உங்க பார்வைக்கு அது சொல்யூஷனா தெரியும். தொடர்ந்து இணைந்தே இருங்க. நம்ம கைகோர்த்து மன வலிமையோட இந்த வாழ்க்கை பயணத்தை வெற்றிகரமா முடிக்கலாம். இந்த உலகத்துல இருக்கிற யாருமே நல்லவங்க கிடையாது, அதே சமயம் கெட்டவங்களும் கிடையாது. எல்லாரும் அவங்க அவங்க எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறாங்க. நடக்கிற ஒரு விஷயம், நடக்கிற ஒரு சூழ்நிலை எல்லாருக்குமே அவங்கவங்களுக்கு சாதகமா இருந்துச்சு அப்படின்னா நல்லதுன்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு அந்த விஷயம் பாதகமா மாறிடுச்சுன்னா கெட்டதுன்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு சாதகமா இல்ல அப்படின்னு கோபம் வரும். இது எல்லாமே அந்தந்த சூழ்நிலைகளையும் அந்தந்த நேரங்களையும் பொறுத்து தான் மாறுபடுது. அதனால நேத்து நமக்கு ஒருத்தர் நல்லவங்களா தெரிஞ்சிருப்பாங்க, இல்லைன்னா கெட்டவங்களா தெரிஞ்சிருப்பாங்க. அதே தான் இன்னைக்கும் இருப்பாங்க, அதே மனநிலையோட தான் இப்பவும் இருக்கிறாங்கன்னு நாம எதிர்பார்த்தோம்னா, நாம நினைச்சோம்னா, நாம இன்னும் முட்டாள்தனமா யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். ஸோ நம்ம புத்திசாலிங்க தானே. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? நேற்று அவங்க அதே மாதிரி நடந்துக்கிட்டாங்க, இன்னைக்கும் அதே மாதிரி நடந்துக்குவாங்களான்னு கேட்டா இல்ல. நேத்தோட சூழ்நிலை அந்த மாதிரி, என்ன மைண்டில் இருந்தாங்களோ தெரியல, அப்படி பேசிட்டாங்க. நேற்று நல்லவங்களா இருந்தாங்க, என்னுடைய ப்ராஜெக்ட் அவங்க ஓகே பண்ணிட்டாங்க, இன்னைக்கும் என்னோட ப்ராஜெக்ட் அவங்க ஓகே பண்ணுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன்னா அந்த இடத்துல முட்டாள்தனமான குருட்டுத்தனமான நம்பிக்கைன்னு தான் சொல்லணும். நேற்று அவங்க இருந்த மென்டாலிட்டி வேற. ஒருவேளை நம்ம ப்ராஜெக்ட் சொதப்பலாவே இருந்தாலும் அவங்க ஓகே பண்ணிட்டாங்க, இல்லை சூப்பராகவே இன்னைக்கு இருக்குன்னாலும் அவங்களுடைய மென்டாலிட்டி வேற மாதிரி இருக்கு. அவங்க தான் நம்ம ப்ராஜெக்டை அக்செப்ட் பண்ற ஆளு அப்படின்னா அப்ப நாம் அந்த இடத்துல நேற்று நடந்த அதே விஷயத்தை இன்னைக்கும் எதிர்பார்த்தா அது நடக்காது. மோஸ்ட் டிஃபிகல்ட்டான ப்ராப்ளம் என்ன தெரியுமா? கிளீனிங் பண்றது மட்டும்தான்.
வீட்டுக்குள்ள மட்டும் கிடையாது, நம்மளுடைய பேகு பர்ஸு இது மட்டும் கிடையாது, நம்மளுடைய கபர்ட்ஸ் மட்டும் கிடையாது. மெயினாக நம்ம க்ளீன் பண்ண வேண்டியது நம்ம மைண்டு. நம்ம அமைதியாக இருக்கும் பொழுது நமக்குள்ள ஒரு வாய்ஸ் பேசிக்கிட்டே இருக்கும். நாம் அமைதியாக தான் இருப்போம், ஆனால் நமக்குள்ளே இருக்கிற அந்த வாய்ஸ் அமைதியாக இருக்காது. நேற்று நடந்தது, 10 வருஷத்துக்கு முன்ன நடந்ததை கூட நல்லா ஞாபகம் வச்சு பேசிக்கிட்டே இருக்கும். எதையாவது ஒன்றை சொல்லி நம்மளை குழப்பிக்கிட்டே இருக்கும். அதையெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணணும்னா என்ன பண்ணலான்னா, அந்த வாய்ஸ் பேசும்போது நாம் அதுக்கு ரிப்ளை பண்ணக்கூடாது, சைலண்ட்டாக இருந்துடணும். நாம் அமைதியாக இருந்துட்டோம்னாலே அந்த கெட்ட எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாகவே இருக்கட்டும், அது எல்லாமே நமக்குள்ளே இருந்து வெளியில போயிரும். நன்றும் தீதும் பிறர் தர வாரா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அது என்ன, நல்லதும் சரி கெட்டதும் சரி அடுத்தவங்களால நமக்கு வர்றது கிடையாதுன்னு சொல்றாங்க. அப்போ நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை ஒரு திருடன் வந்து திருடிட்டு போறான்னா அதுக்கு காரணம் நான் தானா? நான் தான் அவனை வந்து திருட சொல்லனா? இப்போ இழந்துட்டு நிக்கிறது நான் தானே, இழப்பு எனக்கு தானே. அப்போ இந்த பழமொழி எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா இப்ப சொல்றேன், இது உங்களுக்கு சூப்பரா புரியும் பாருங்க. நன்றும் தீதும் பிறர் தர வாரா. பிறர்னா அடுத்தவங்க மூலமா நமக்கு எதுவுமே நடக்கல. நல்லதும் சரி கெட்டதும் சரி நம்ம எண்ணங்களால தான் நமக்கு நடக்குது. அதே ரோட்டுல பல பேர் போறாங்க, எல்லார்கிட்டையும் தான் பர்ஸ் இருக்கு, எல்லார்கிட்டையும் தான் பணம் இருக்கு. ஆனா அந்த பிக் பாக்கெட் அடிக்கிறவங்க நம்ம கிட்ட இருந்து மட்டும் பிக் பாக்கெட் அடிச்சுட்டு போறாங்கன்னா அப்போ அவங்க பார்வைக்கு நாம கேர்லெஸ்ஸா இருக்கிறோன்னு தானே அர்த்தம். நமக்கு முன்னாடி நடந்து போறவங்க பத்திரமா கொண்டுட்டு போயிருக்கலாம், இல்ல நமக்கு பின்னாடி வர்றவங்க அவங்களுடைய பாக்கெட் மேலேயே கை வச்சுட்டு போயிருக்கலாம். இந்த மாதிரி என்ன வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா அந்த பிக் பாக்கெட் அடிக்கிறவனுக்கு, திருடுறவனுக்கு நம்ம தான் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கோம். நம்மளை ரொம்ப ஈஸியா ஏமாத்திரலாம், நம்ம ரொம்ப வீக்கா இருக்கோம், நம்ம பர்ஸ் எடுத்துட்டு ஓடுறது மூலமா அவன் ரொம்ப சேஃபா ஃபீல் பண்ணுவான், இந்த மாதிரியான எண்ணங்களை நாம தானே அவனுக்கு கொடுத்துருக்கோம். அப்போ நன்றும் தீதும் பிறர் தர வாரா அப்படிங்கிற அர்த்தம் இப்ப புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? நம்ம எப்பவுமே நல்ல லாயர்ஸா இருப்போம். எப்பன்னா நம்ம பண்ற தப்புக்கு வாதாடும் பொழுது கூடவே நல்ல நீதிபதியாகவும் இருப்போம். நம்மளை சுத்தி இருக்கிறவங்க பண்ற மிஸ்டேக்குக்கு நம்ம செய்யற தப்புக்கு நல்ல வக்கீலாவும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்க செய்யற தப்புக்கு நல்ல நீதிபதியாகவும் நாம இருந்துகிட்டே இருக்கிறதுனால மட்டும்தான் நமக்கு கரெக்டான இடத்துல கரெக்டா கிடைக்க வேண்டிய மரியாதைகள், வெற்றிகள் இது எல்லாமே கிடைக்கிறதே இல்லை. பல பதிவுகள்ல சொன்ன மாதிரி அமைதிக்கு கிடைக்கிற மரியாதையே வேற. கடவுள் அமைதியா சிலை வடிவுல, சிலைனா அமைதியா தானே இருக்கும் அப்படின்னு கேட்டா அது அடுத்தது, அந்த பக்கம் இருக்கட்டும். நம்ம எத்தனையோ பேர் போய் கையெடுத்து சாமி கும்பிடுறோம். பல நூறு ரூபாய்களை செலவு பண்ணி டிராவல் பண்ணி போய் கால் கடக்க காத்திருந்து பல மணி நேரங்கள் வெயிட் பண்ணி அந்த அசையாத, வாய் பேச முடியாத அமைதியா இருக்கிற ஒரு சிலையை பார்த்து வணங்கிட்டு வரோம். ஏன்னா நம்ம என்ன கேட்டாலும் அவங்க அமைதியா இருக்காங்க. நீ திட்டுறியா, நான் அமைதியா இருக்கேன். நீ என்னென்னவோ கேட்குறியா, நான் அமைதியா இருக்கேன்னு இருக்காங்க. நமக்குள்ள ஒரு உணர்வு ஏற்படுது, ஏதோ ஒண்ணு நமக்குள்ள இருந்து உருவாகுது. அது மரியாதையா இருக்கலாம், இல்ல ஐயோ சாமி கண்ணை குத்திருங்கிற பயமா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு. அந்த அமைதிக்கு கிடைக்கிற மரியாதையை பார்த்தீங்களா? அது கல் சிலை தான், பல பேர் காலால மிதிக்கப்பட்ட சிலை தான், உளிகளால அடிபட்டு அடிபட்டு கடவுளா மாறி உள்ள நிக்குது. அதுக்கு பல ஆகம விதிகளை செஞ்சு இறைவனா மாற்றி வச்சிருக்காங்க. அது எல்லாம் அடுத்தது. அந்த பக்கம் நம்ம என்ன எழுதினாலும் ஏத்துக்கிறதுனால மட்டும்தான் நம்ம பேப்பரை எடுத்து எழுதுறோம். இல்ல இல்ல நீ இந்த வார்த்தையை எழுதுனீன்னா நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்னு அந்த பேப்பர் பேசுச்சுன்னா நாம அதில் எழுதுவோமா? அதை அக்செப்ட் பண்ணிக்குவோமா? முதல்ல அதை நாம யூஸ் பண்ணுவோமான்னு கேட்டா இல்லை. அமைதி, அமைதிக்கு கிடைக்கிற மரியாதையே வேறங்க. அந்த அமைதி எங்க இருக்கணும் தெரியுமா? நம்ம வாயில வார்த்தையில இருக்கிறத விட நம்ம மனசுக்குள்ள இருக்கணும். முதல்ல சொன்ன மாதிரி நமக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கிற அந்த வாய்ஸ் இருக்குல்ல, அது எப்போ சைலண்டா மாறுதோ அப்பதான் உண்மையாவே நாம அமைதியா மாறுவோம். இவங்க ரொம்ப அமைதியான ஆளு, ரொம்ப அன்பான ஆளு அப்படிங்கிற வார்த்தை, அப்படிங்கிற ஒரு பெரிய வார்த்தை, மரியாதையான வார்த்தைகள் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம மனசு அமைதியா மாறணும். நம்மளை சுத்தி இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நாம புரிஞ்சுக்கணும்னு நினைக்க கூடாது. அதையெல்லாம் நாம அமைதியா ஏத்துக்கிட்டா போதும். நமக்கு பிடிச்சவங்க நமக்கு பிடிச்ச மாதிரி தான் செய்யணும்னு எதிர்பார்க்கறதை விட்டுட்டு அவங்க என்ன பண்ணாலும் சரி அப்படின்னு நம்ம ஏத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அமைதிங்கிறது வந்துடும். அதுதான் அமைதியே ஃபர்ஸ்ட். நான் என்ன பண்ணாலும் அவங்க அமைதியா இருக்காங்கங்கிற ஒரு எண்ணத்திலேயே அவங்க மாற ஆரம்பிப்பாங்க. நம்ம முடிவுகள் எப்படி இருக்கணும்னா, ஏதோ ஒரு நாள் முடிவு கண்டிப்பா எடுத்து தான் ஆகணும். ஆனா இன்னைக்கும் அந்த ஒரு நாளா இருக்கலாம். ஸோ நம்ம எப்படி முடிவெடுக்கிறோங்கிறத விட எப்போ எடுக்கிறோங்கிறதும் ரொம்ப முக்கியம். ஹோப், HOPE, தமிழ்ல அழகான வார்த்தையில சொல்லிடலாம், நம்பிக்கை. நம்ம இதய துடிப்பு தான் நம்ம உயிரோட இருக்கிறோங்கிற நம்பிக்கையை நமக்கு கொடுக்குது. அதிகாலையில கண்ணு முழிச்ச உடனே நம்ம எத்தனையோ விஷயங்களை பார்க்கிறோம். பார்க்கிற விஷயத்துக்கு நன்றி சொல்றோமான்னு கேட்டா இல்ல. தூங்குற அத்தனை பேரும் எழுந்திருக்கிறாங்களான்னு கேட்டா இல்ல. ஆனா எழுந்திருச்ச உடனே நாம இந்த காலைக்கு நன்றி, இப்பவும் நான் ஆரோக்கியமா இருக்கேன், இதுக்காக நன்றி. யாருக்கு நன்றி சொல்றது? யாருக்கு வேணாலும் சொல்லுங்க. உங்களுடைய கால்களுக்கு சொல்லுங்க. இப்பவும் உங்களுடைய கால்கள் உங்களை சுமந்துகிட்டு இருக்கு. உங்க உடம்புல இருக்கிற அத்தனை வெயிட்டையும் அந்த ரெண்டு பாதங்கள் தான் தாங்கி பிடிக்குது. அந்த பாதங்களுக்கு நம்ம நன்றி சொல்லியிருக்கிறோமா?
நன்றி சொல்ல ஆரம்பிச்சோம்னா நம்ம அந்த கால்கள் மேல ஆரோக்கியத்தை கவனத்தை செலுத்த ஆரம்பிப்போம். அப்போ அந்த ஆரோக்கியம் கவனம் எல்லாமே நம்ம உடம்பு முழுசா பரவும். அப்ப நாம இயற்கையாவே எடை குறைய ஆரம்பிப்போம். ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட ஆரம்பிப்போம். அச்சச்சோ, இது எனக்கு நல்லதில்லை, என்னோட உடம்புக்கு இது கெட்டது, இதை சாப்பிட்டா இந்த உறுப்புக்கு நல்லது இல்லை, இந்த உறுப்புக்கு இந்த உணவு தான் நல்லது அப்படின்னு நம்மளை நம்மளே மாத்திக்குவோம். இப்ப புரியுதா நன்றி உணர்வுன்னா என்னன்னு? சும்மா நம்ம பாதத்துக்கு நன்றி சொல்றதுக்கே எந்த இடத்துல நம்ம வந்து நிக்கிறோன்னு பாருங்க. இதே மாதிரி நம்ம குடிக்கிற நீருக்கு நன்றி சொல்லலாம், நம்ம சுவாசிக்கிற காற்றுக்கு நன்றி சொல்லலாம், நம்ம பார்க்கிற பார்வை. எத்தனை பேருக்கு பார்வை நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறீங்க? தூர பார்வை, கிட்ட பார்வைன்னு எத்தனையோ இருக்கு. இயற்கையா இருக்கிற கண்ணுக்குள்ள செயற்கையா லென்ஸை பொருத்திட்டு பார்க்கிறாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் பலருக்கும் இருக்க தான் செய்யுது. ஏன் நாளைக்கு நமக்கு கூட வரலாம்ல. ஸோ இப்போ நமக்கு இருக்கிற நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொன்னோம்னா அந்த விஷயம் தொடர்ந்து நமக்கு கிடைக்கலாம், கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை நம்ம கடைசி வரைக்கும் நல்லாவே இருக்கலாம். முழுமையா நான் கடவுளை வழிபடுறேன், 4 மணி நேரம் நின்னாவது நான் அந்த சாமியை போய் பார்த்துருவேன், எனக்கு இந்த சாமி ரொம்ப பிடிக்கும், இந்த ஆர்ஃபனேஜ்க்கு போயிட்டு நான் இவ்வளோ டொனேஷன் பண்ணுறேன், இதையெல்லாம் தாண்டி நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இப்போ நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் பேசுறத நீங்கள் எல்லாரும் இப்போ வரைக்கும் ஆர்வமாக கேட்டுட்டு இருக்கீங்க. இவங்க பேசுறதுல என்னவோ இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோவுக்கு எத்தனை லைக்ஸ் வந்திருக்குன்னு பாருங்களேன். லைக் பண்ணவங்க எல்லாரும் சாதாரணமான ஆட்கள் இல்லை. கேட்கிற எல்லாருமே லைக் பண்ணிட மாட்டாங்க. கேட்கறதையும் தாண்டி அவங்களுக்குள்ள இருந்து ஏதோ ஒரு உணர்வு வந்து லைக் பண்ணணும்னு தோண வைக்கும். அவங்களுக்கு நடந்த சூழ்நிலைகள்ல இருந்து நான் பேசின வார்த்தைகள் இணையும், அப்பதான் லைக் பண்ணுவாங்க. பல கமெண்ட்ஸும் வந்திருக்கு பாருங்களேன். ஒவ்வொரு கமெண்ட்ஸும் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. எத்தனை சிம்பிள்ஸ் போட்டிருக்காங்க, எத்தனை வார்த்தைகளை கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அதுல எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள்னு பாருங்க. இவங்க எல்லாருக்குமே அதே ஃபார்மேட்டு தான். நான் பேசின ஏதோ ஒரு சில வார்த்தைகள் அவங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைகளோட இணைஞ்சிருக்கும். அந்த நிமிஷத்துல அவங்க கேட்டதையும் தாண்டி, அவங்களுடைய வேலைகளையும் தாண்டி, அவங்க லைஃப்ல இருந்து ஒரு செகண்ட் ஒரு நிமிஷத்தை என்னோட வார்த்தைகளுக்காக, நான் பேசின வாய்ஸ்க்காக, இந்த உணர்வுகளுக்காக, இந்த கருத்துக்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்காக நான் நன்றி சொல்லலாம்ல இந்த நிமிஷத்துல. கூடவே யூடியூப்க்கு நன்றி சொல்லலாம். யூடியூப் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருக்கிறதுனால மட்டும்தான் பல பேர் பல விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பள்ளி விழுகிற பலன் என்ன அப்படின்னு நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்து படிக்கிறத விட சின்னதாக ஈஸியாக பார்க்கறதுக்கு ஒரு வழி என்னென்னா யூடியூப்னு சொல்லலாம். யூடியூப்குள்ளே வந்து நமக்கு என்ன தேவையோ அதுவும் டைப் பண்ண வேண்டியதில்லை, வாய்ஸ் பண்ணால் போதும், அதுக்கான பல பதிவுகள் வருது, பல பேர் பேசுனது வருது. உட்காந்த இடத்துல உலகத்தையே கைக்குள்ள கொண்டு வர முடியுது மொபைல் இருக்கிறதுனால, இன்டர்நெட் கிடைக்கிறதுனால.
இதையெல்லாம் நம்ம கேட்கறதுக்கு அழகான நேரம் இருக்கிறதுனால, இதையெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நமக்கு கையில பணம் இருக்கு, நேரம் இருக்கு, நம்மளை சுத்தி அமைதியான சூழல் இருக்கு. எத்தனையோ பேர் கையில ஃபோன் இருந்தாலும் வைஃபையே இருந்தாலும் சரி, இதையெல்லாம் கேட்குறாங்களா, பார்க்குறாங்களா, பார்த்தும் புரிஞ்சுக்கிறாங்களான்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்ல. ஆனா நாம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இவங்களுக்கும் கிடைக்காத ஏதோ ஒண்ணு நமக்கு கிடைச்சிருக்கு. அப்போ அதுக்காகவும் நாம நன்றி சொல்லலாம். இப்போ மியான்மர்ல நிலநடுக்கம் வந்துச்சு. அதை பத்தின பல வீடியோக்கள் இன்டர்நெட்ல உலா வந்துகிட்டே தான் இருந்தது. நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அதனுடைய பாதிப்புகள் எவ்வளவு இருக்குன்னு நமக்கு தெரியும். ஒரு சின்ன பின்னூசி குத்துனாலே நமக்கு வலிக்குது. அட்லீஸ்ட் ஒரு மணி நேரத்துக்காவது சுள்ளு சுள்ளுன்னு வலிச்சுக்கிட்டே. ஆனா அவங்க மேல அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்த வீடு இடிஞ்சு விழுந்திருக்கு, இருந்தவங்க இல்லாம போயிட்டாங்க, நம்ம நம்பி நடந்த பூமி நடுங்கி இருக்கு, பிளந்திருக்குன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்ல. ஆனா இப்போ நாம இருக்கிற இடம் நல்லா இருக்கு. அதுக்காக இந்த பூமி தாய்க்கு நன்றி சொல்லலாம். வெயிலா இருக்குன்னு மரத்துல போய் ஒதுங்கி நிக்கிறோமா, அந்த மரம் நிழல் கொடுக்குதா, அந்த நிழலுக்கு நன்றி சொல்லலாம். நன்றியை பத்தி நான் நிறையா பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஆனா இன்னும் பேசணும்னா பேசிக்கிட்டே போலாம். இது எல்லாம் ஏன் பேசுறேன் அப்படின்னா, இதுக்கு மேலையும் நாம நன்றி சொல்லலாமே. ஒரு மர நிழலுக்கு நாம நன்றி சொன்னோம்னா நாம அடுத்து போற பாதை முழுக்க நிழலா மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது. நம்ம என்னைக்கு ஒரு விதையை விதைச்சு வைக்கிறோமோ அதே நாள்ல அந்த விதையிலிருந்து வர்ற பழத்தை சாப்பிட முடியுமான்னா சாப்பிட முடியாது. பொறுமையா இருக்கணும். நம்ம கிட்ட பொறுமை இருக்குன்னு நம்பிக்கை இருக்கணும். நம்ம விதைச்ச விதை மேல நம்பிக்கை இருக்கணும். நீர் ஊற்றுறதுல நம்பிக்கை இருக்கணும். அந்த பழத்தை என்னால அனுபவிக்க முடியுங்கிற ஒரு ஹோப் இருக்கணும். ஹோப்னா அதே நம்பிக்கை தான். எப்பவுமே நாம எடுக்கிற சரியான முடிவு எல்லா நேரமும் சரியாவே முடிஞ்சிரும்னு சொல்ல முடியாது. நம்ம எடுக்கிற முடிவு ரொம்ப நேரம் கழிச்சு எடுத்துட்டோம்னா, சரியான நேரத்துல சரியான முடிவை எடுக்க தவறிட்டோம்னாலும் காலம் சிறப்பா விளையாடிட்டு போயிரும். ஸோ முடிவு எடுக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது, சரியான நேரத்துல முடிவெடுக்கிறது தான் ரொம்ப முக்கியம். நம்ம எப்பவும் எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கவே மாட்டோம். ஒருத்தர் நம்மளை பத்தி பாராட்டுறாங்க, நல்ல விதமா சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம சாதகமான ஏதோ ஒரு வேலையை செஞ்சிருப்போம். அதனால அவங்களுக்கு நாம நல்லவங்களா தெரியிறோம். இவ்வளவுதான் வாழ்க்கையே, இதுதான் உண்மையே. அவங்களுக்கு நாம நல்லவங்களா தெரியறதுக்கு காரணம் அவ்வளவுதான். கெட்டதா தெரியறதுக்கு காரணமும் இதே தான். நாம செஞ்ச ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம், அவங்களுடைய கருத்துக்களோட ஒத்து போகாம இருந்திருக்கலாம். அதனால நாம அவங்களுக்கு கெட்டவங்களா தெரியிறோம், இல்ல நல்லவங்களா தெரியாமையும் இருக்கிறோம். நம்ம எல்லா நேரமும் நல்லவங்களும் இல்ல, எல்லா நேரமும் கெட்டவங்களும் இல்ல. பல கதையில பலரும் நல்லவங்களாவும் இருப்பாங்க, கெட்டவங்களாவும் இருப்பாங்க. அதனால அடுத்தவங்களுக்கு என்ன நான் நிரூபிக்கணும், நான் ரொம்ப நல்லவன்னு காட்டிக்கணும் அப்படிங்கறத எல்லாம் நிறுத்திட்டு அந்த டிராமா எல்லாத்தையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுட்டு நமக்கு எது நல்லது, எனக்கு எது கம்ஃபர்ட்டு, எனக்கு இதுதான் அழகு அப்படின்னு நாம இருக்கலாம். நான் ஒரு கல்யாணத்துக்கு போறேன், என்னை சுத்தி இருக்கிற லேடிஸ் எல்லாரும் 20 பவுனு 30 பவுனுன்னு போட்டிருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு அழகா தான் இருக்குது.
அவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்கன்னும் தெரியுது, நானும் அதே ஸ்டேட்டஸில் தான் இருக்கேன். ஆனால் என்கிட்ட நகைகள் இல்லை, என் கழுத்தில் ரொம்ப சிம்பிளாக ஒரு செயின் ரெண்டு செயின் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் அப்படி தான் போய் ஆகணும். ஏன்னா என்னோட இயல்பு அதுதான், எனக்கு அதுதான் பிடிக்கும். என்னை சுற்றி இருக்கிறவங்க நிறையா நகைகளை போட்டிருக்காங்கன்னு நானும் அதே மாதிரி அத்தனை நகைகளையும் போட்டுட்டு ஒரு பட்டு புடவையையும் கட்டிட்டு இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு நான் போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், அது எனக்கு சுத்தமாக கம்ஃபர்ட்டாகவே இருக்காது. என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்காக எனக்குள்ளேயே நான் புழுங்கிக்கிட்டு இருக்கணுமா, இல்லை என்னை சுற்றி இருக்கிறவங்க என்ன நினச்சா எனக்கு என்னன்னு நான் ஃப்ரீயாக ஒரு காட்டன் சாரியை கட்டிட்டு ரொம்ப சிம்பிளாக அழகான நகைகளை மட்டும் போட்டுட்டு போகிறது எனக்கு கம்ஃபர்ட்டை கொடுக்குமா? என்னோட கம்ஃபர்ட் தானே எனக்கு முக்கியம். அதே மாதிரி தான் நாம் மற்றவங்களுக்காகன்னு பல விஷயங்கள் பண்ணுறதை நிறுத்திட்டு எனக்கு எது பிடிக்கும் அதைத்தான் நான் பண்ணுவேன். உங்கள் பார்வைக்கு நான் சிம்பிளாக தெரிஞ்சாலும் சரி, இல்லாதவளாக தெரிஞ்சாலும் சரி, எனக்கு என்ன கவலை, எனக்கு பிடிச்சிருக்கே, நான் பண்ணுறனே, இதில் நான் 100% சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறனே அப்படின்னு நாம் இருந்துடலாமே. ஒவ்வொரு சூரிய வெளிச்சமும் ஒவ்வொரு சூரிய உதயமும் என்ன சொல்லுது தெரியுமா? இது உனக்கு கிடைக்கிற அடுத்த சான்ஸ், இதுதான் உன்னுடைய இறுதி சான்ஸ். இன்று இரவு வரைக்கும் நீ உயிரோட இருந்து நல்லபடியா இருந்து நாளைக்கும் விழிச்ச அப்படின்னா நாளைக்கு உனக்கு ஒரு புதிய வாய்ப்பு கிடைக்கும். ஆனா இன்னைக்கு கிடைச்சிருக்கிற வாய்ப்பை நீ தொலைச்சிடாத. இன்னைக்கு நீ என்ன செய்ய போற? திரும்ப முயற்சி செய்ய போறியா? மீண்டும் தொடங்க போறியா? இதுதான் ஒவ்வொரு சூரிய உதயத்துக்கான அர்த்தமா நாம எடுத்துக்கணும். நாம எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகளும் எப்படி இருக்கணும்னா நம்மளுடைய இன்னர் பீஸை பாதிக்காத அளவுக்கு இருக்கணும். இன்னர் பீஸ்னா உள்ள இருக்கிற அமைதி. நமக்குள்ள இருக்கிற அமைதியை நாம எடுக்கிற முடிவுகள் தொடாம இருக்கணும், டச் பண்ணாம இருக்கணும். நம்ம முடிவுகள் மூலமா நமக்கு ஏதாவது கவலைகள் கஷ்டங்கள் வருது அப்படின்னா, நமக்குள்ள இருக்கிற வாய்ஸ் பேசிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த முடிவை எடுக்கிறத நிறுத்தணும், தள்ளி போடணும். இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த பதிவை ஷேர் செய்யறது மூலமா, இதை அவங்க கேட்கறது மூலமா உங்க மேல கூட நல்ல மதிப்புகள் உயர வாய்ப்பு இருக்கு. அட, நம்ம ஃப்ரெண்டு இந்த மாதிரி பதிவுகளெல்லாம் கேட்குறானா, நமக்கும் இதை ஷேர் பண்ணி இருக்கிறானே, பரவாயில்லையே அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணம் உருவாக வாய்ப்பு இருக்கு. நம்மளுடைய நட்பு வளர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. நட்புகள் மட்டும் இல்லை, உறவுகள் கூட நட்புகளாக மாறுறது அரிதுதான். அவங்களுக்கும் ஊக்கமுற்ற பதிவுகள் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கணும்னா நமக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு இல்லை நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸுக்கு இந்த பதிவுகளை ஷேர் பண்ணுங்க.